மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ நம்ம மாயன் மயன் சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். மாத ராசிகளை பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போது இந்த சுக்கிர பயிற்சி டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 28/12/2024 ஆக 26 நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து நமக்கு பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த டிசம்பர் மாதத்தில் 2 சுக்கிர பயிற்சிகள் நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம 12 ராசிக்கு உண்டான பலன்களை பத்தி பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப குறிப்பா கன்னி ராசியை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் சூரியன் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால காரிய தடைகள்லாம் விலகும். சனி ராசிக்கு 6ல சஞ்சரிக்கிறதுனால புதிய தொழில் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். விரைய செலவுகள்லாம் கட்டுக்குள்ள வரும். குரு ராசிக்கு இடமான பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவதால் நன்மைகள் நடக்கும். முன் யோசனையின்றி எதையும் செய்யாதீர்கள். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அஸ்திவாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களை பிற்பகுதியில ஆதரவாக சஞ்சரிக்க இருக்கின்றார்கள். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். செவ்வாய் இம்மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானமும் எதிர்பார்ப்பை விட அதிகமாகவே இருக்கும். உங்கள் எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள்லாம், கருத்து வேற்றுமைகள் ஆகியவை நல்லபடியா தீரும். குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதனாலையும் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால தொழில் வியாபாரத்தில் அதிகப்படியான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. குடும்ப அதிபதியான சுக்கிரன் மத்தியில் லாபஸ்தானத்துல நுழைந்து புதனோடு இணைகிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதன் அழுத்தம் குறையும். சனி வக்ரகதியில இருந்து வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டால் குடும்பத்துல செலவுகளும் அதிகரிக்கும், வெளியூர் அழைப்புகளும் பிரயாணங்களும் அதிகரிக்கும். ராசிக்கு 6ல சனி, 11ல செவ்வாய், 3ல் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் விரைவில் பூர்த்தியாகும். உங்களுக்கு ஆண்டவன் நல்ல குணத்தையும் தர்ம சிந்தனையும் தான தர்மத்துல நிறைந்த உள்ளமும் தந்திருந்தாலும் சில சமயங்கள்ல பிறரோட சொல் கேட்டு கோட்பாடுகளையோ கேட்டு குடும்பத்துல பல கலகங்களை விளைவிச்சு கொடூரமான கோபத்தை பாராட்டி மன நிம்மதியை இழந்து தவிப்பதுமாக உங்கள் வாழ்நாளை பாழ்படுத்தி வருகின்றீர்கள். இதுதான் இப்படி இருக்குன்னா நம்மளுடைய ராசி பலனும் நம்மளை இந்த கஷ்டத்திற்கு உள்ளாக்குகின்றதே என உணராம பல நஷ்டமான காரியங்கள்ல ஈடுபட்டு கையில இருக்கிற பொருளையும் தோற்று கடன்காரர்களுக்கு அஞ்சி திருடனை போல தலைமறைவாகவும் உங்களுக்கு கிரகசாரங்கள் அமைந்துள்ளது. இதுதான் இப்படி என்றால் அதற்கு பிறகு நீரினாலோ அல்ல நெருப்பினாலோ அல்லது வாகனங்களினாலோ ஒரு கண்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு கவலையை தருது. ஆனாலும் புத்தியை கொண்டு நேர்மையா நடந்து கொண்டால் அந்த கண்டங்களும் வண்டு போல பறக்கும். இந்த கவலைகள்லாம் நீங்கிறதுக்கு அது மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நல்ல கிரகங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை தான் தந்துட்டு இருக்கு. அதனால அந்த சமயத்துல குடும்பத்துல நல்ல காரியங்கள், கொடுக்கல் வாங்கல், விவகார முயற்சியோ நோய் நீங்களோ மாடு மன பால் பாக்கியமும் உண்டாகும். இருந்தாலும் உங்கள் குலதெய்வமாகிய அம்மனை வணங்கி வாங்க. தொழில் ஆதாயமான வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, முருகன் ஆலயம் சென்று அங்குள்ள முருகருக்கு உங்களால் இயன்ற விபூதியோ தேனோ பன்னீரோ வாங்கி கொடுத்து அவருக்கு அபிஷேகம் செய்ய மனம் குளிர அதை செய்து பாருங்கள். அதே சமயம் துர்க்கையையும் வழிபட்டு வாருங்கள். அப்படி வரும்போது சத்துருக்களோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும்.
இந்த சத்துருக்களோட எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சது அப்படின்னாலே உங்களுக்கு நன்மைகள் வரப்போறதுன்னு அர்த்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.